அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். பரமயோகி வீச்சு வலை. ஆஹ் நம்ம வந்து முத முத திருப்பூருக்கு வந்து ஒரு வலை கொடுத்தோம்னு சொன்னோம் இல்லையா, பெரியசாமி ஐயாவுக்கு. அந்த வலையை ரீஒர்க் பண்ணியிருக்கோம். அதாவது மறுவாக மாற்றிருக்கோம். அந்த ஒர்க்கை வந்து மாற்றிருக்கோம், ரீஒர்க்கு. ஸோ அதோடைய வலையோடைய இதுதான் அது. நீளத்தை நம்ம எடுத்துகிட்டு அவர் ஆசைப்பட்டு கேட்டாப்புல, நூலில் வந்து எனக்கு உள்கயிறு இல்லாமல் கொடுங்க, அதாவது சூளக்கயிறு இல்லாமல் கொடுங்க அப்படின்னு சொன்னாப்புல. சூளக்கயிறு இல்லாமல் நம்ம வடநாட்டவர், அதாவது நார்த் சைடில் இருக்கக்கூடிய பீப்புளுக்கு போடுற மாதிரி நம்ம வலையை வந்து ரெடி பண்ணியிருக்கோம். பார்த்தா தெரியும் உங்களுக்கு. இதை பாருங்கள், அப்படியே நீட்னஸாக இருக்கா. இது வந்து நார்த் பீப்புள் பயன்படுத்துறது. அந்த வட மாநிலத்து பீப்புள் வந்து இந்த மாதிரி பயன்படுத்துவாங்க. அதாவது உள்கயிறு சூளக்கயிறு இல்லாமல் வலையை வந்து மடித்து வச்சு பயன்படுத்துது. ஆன்லைனில் வலை வாங்கும்பொழுது இப்படி தான் இருக்கும் அப்படின்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் நம்ம ஈயம் போட்டிருக்கோம், வெள்ளடி போட்டிருக்கோம். இதை நம்ம தேவைன்றப்ப நம்ம உள்கயிறும் போட்டுக்கலாம், மற்ற டைமுக்கு இப்படியும் பயன்படுத்திக்கலாம். இதில் வந்து சூளக்கயிறு இருக்காது. அப்படியே நம்ம பாருங்கள், கையை கவுரு எப்படி இணைச்சி இருக்கும் பாருங்கள். இதை மாதிரி கட்டி நம்ம கொடுத்துட வேண்டியதான். கொஞ்சம் உங்களுக்கு எளிதாக இருக்கும் அப்படின்னாங்க. ஸோ இந்த வலை நம்ம அதிகமாக நம்ம கொடுத்தது கிடையாது. ஏன்னா எல்லாருமே சூளக்கயிறு தான் கேட்பாங்க. இவர் வந்து ஒரு வேண்டுதல் பேரில் நம்மகிட்ட கேட்டிருந்தாப்புல. அதனால் ஐயாவுக்கு நம்ம அதை ரெடி பண்ணி கொடுத்தோம். கொஞ்சம் வாட்டுறதுக்கு எனக்கும் ஒரு ஆசை தான், இதை விசிறி பார்க்கலாம் அப்படின்ட்டு. ஆனால் இது நம்ம கொடுக்குறோம், எப்படி இருக்குன்றத ஒரு ஃபீட்பேக் கொடுக்கட்டும் பார்ப்போம். நூல் வலை ரெண்டு விரல் போகிற மாதிரி எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதை தான் மடி, இதை தான் மீன் வந்து தங்கக்கூடியது. இருபத்தஞ்சி கண்ணி வச்சு கட்டியிருக்கேன். பார்க்கறதுக்கு அழகாக இருக்கா? வாழ்க யோகம், யோகம் இருக்கட்டும். அடுத்த பதில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். நன்றி. இது சூளக்கயிறு இல்லாத ஒரு வலை இது.